Prenatal care, pre pregnancy care, pre marital counselling, இந்த மூன்று விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ஜெனரேஷன்லாம் எப்போ வருவாங்க டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு? ப்ரெக்னென்சி ஆனதுக்கப்புறம் வருவாங்க. நான் 4 மாதமாக கர்ப்பமாக இருக்கேன், 3 மாதமாக கர்ப்பமாக இருக்கேன், பீரியட் வந்து ஒரு 50 நாள் தள்ளி போயிருக்கு, யூரின் டெஸ்ட் பாசிட்டிவ் அப்படின்னு ப்ரெக்னென்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் வருவாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நாங்கள் பரிந்துரை செய்யறது என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்க அப்படிங்கிறது. இப்போ எதனால் வெறும் ப்ரெக்னென்சி கேர், எதுக்காக அது pre pregnancy care or pre marital counselling? Even கல்யாணத்துக்கு முன்னாடியே கூட வந்து நாங்கள் இன்னொரு 3-4 மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கோம், அவர் கொஞ்சம் வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கிறாரு, எனக்கு பீரியட் வந்து கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்குது, அதனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு ஏற்கனவே வந்து இப்போது 32 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 2 பேரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கோம், அவரோட வெயிட் பிரச்சனை எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், எனக்கு வந்து பீரியட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும், ஏன்னா நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இமீடியட்டாக நாங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மகப்பேறு மருத்துவரை நாடக்கூடிய தம்பதிகள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலைங்கிறத இப்போ பார்த்துட்டு தான் வரும். அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த ஒரு கரு உருவாகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்காக தான். அந்த குழந்தை நல்ல குழந்தையா இருக்கணும். ஸோ அந்த குழந்தை ஒரு நிலம் கூட எடுத்து பார்த்துக்கோங்களேன். அந்த ஒரு நிலத்துல நீங்கள் ஒரு செடி வளரணும்னா கூட, ஒரு சின்ன செடி வளரணும்னா கூட அந்த நிலம் சமன்பட்டு அது வந்து நல்ல விளை நிலமாக இருந்தால் தான் எது போட்டாலும் அதில் வளரும். ஒரு நிலத்துக்கு ஒரு சின்ன செடி வளர்கிறதுக்கே வந்து அந்த நிலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஒரு குழந்தை, அந்த குழந்தை அதனுடைய வாழ்நாள் 100 வயசு கூட வாழக்கூடிய தகுதியுள்ள குழந்தை அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பிரசவிச்சு கொடுக்கணும் அப்படின்னா, அந்த விளைநிலம் அப்படிங்கிற அந்த ஹஸ்பண்டுடைய பாடி, அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபுடைய பாடி, அந்த என்வாயன்மெண்ட் எவ்வளோ சிறப்பாக இருந்தால் அந்த விஷயம் நடக்குங்கிறத யோசித்து பார்த்துக்கோங்க. நம்மளும் வந்து விளைவிக்கக்கூடிய ஒரு பூமி மாதிரி தான். ஸோ இந்த விளைவிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும்போது எங்களால் அந்த வெயிட் ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களோ, இல்லை நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அதாவது ஒரு பெண் கருத்தரிக்கணும்னா குறைந்தபட்சம் 45 kilos இருக்கணும். அப்போ தான் அவங்க உடம்பு வந்து ஒரு சீராக இருக்கும். 30 கிலோவில் இருக்கிறது, 32 கிலோவில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப அண்டர் வெயிட். அவங்க அண்டர் நரிஷ்டாகவும் இருப்பாங்க. குழந்தைய பிரசவித்து கொடுக்கக்கூடிய தன்மை அவங்க உடம்புல மிக குறைவாக வந்து இருக்கும். அவங்களுக்கோ இல்லை பேறுகாலத்தில் குழந்தைக்கோ பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகம்ங்கிறதுனால வெயிட்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்கில் ஃபர்ஸ்ட் நாங்கள் கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிட். அந்த வெயிட் அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். அப்புறம் அந்த லேடி மேலே கான்சன்ட்ரேஷன் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா தாங்குற உடம்புங்கிறது அவங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட அவங்களுடைய பீரியட்ஸ் எல்லாம் கரெக்டாக வருதா, அவங்களுக்கு பீரியட் இர்ரெகுலாரிட்டி இருந்தது அப்படின்னா அதை நாங்கள் கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா, வைட்டமின் டெஃபிஷியன்சிஸ் இருக்கா, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா, இதெல்லாம் எங்களால் வந்து ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்ஸில் 2 மணி நேரத்தில் வந்து சொல்லிட முடியும். அவங்கள ஃபிசிக்கலி எக்ஸாமினும் பண்ணி பார்த்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சிகரெட் ஸ்மோக்கிங் வெறும் ஆண்களுக்கு மாத்திரம் இல்லை, பெண்களுக்கும் வந்து இப்போ இருக்குது. சிகரெட் ஸ்மோக்கிங், டொபாக்கோ யூஸ், அதுக்கப்புறமா ஆல்கஹால் கன்சம்ஷன், அதாவது குடிப்பழக்கம், இது எல்லாமே வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை நிறுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. இன்ஃபெக்ஷன்ஸ் எதனா இருந்ததுன்னா அதை போக்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் வேக்சினேஷன், ரூபல்லா வேக்சினேஷன், அதை பற்றி நான் இன்னொரு செக்மெண்ட்டில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க உடம்பு சீரான நிலையில் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் PreMaritalCounselling நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. Always ask for premarital counselling or at least prenatal counselling. Thank you.